Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பட்டன் ரவை உப்புமாவும் தேங்காய் பொட்டுக்கடலை சட்னியும் பண்ணிடலாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணியாச்சு. இஞ்சி, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, பீன்ஸு, கேரட்டுங்க, வரமிளகா போட்டிருக்கேங்க. பட்டன் ரவை 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் வந்துங்க உப்புமாவுக்கெல்லாம் நிறைய ஊற்றணுங்க. ஒரு 5 ஸ்பூன் ஆயில் விட்ருக்கேங்க. ஆயில் சூடானுன்னு கடுகு 1 ஸ்பூனு, உளுந்து பருப்பு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. அதோடு நாம் சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு 10-15 வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். நீள நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதோட வரமிளகா 4, பச்சை மிளகா 2 போட்டிருக்கேங்க. நல்லா பொன்னிறமாக வணங்குற வரைக்கும் கண்ணாடி பாத்தில் வெங்காயம் வணங்கணுங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோடு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கேரட் மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பீன்ஸ் ஒரு 5-6 பீன்ஸ் போட்டுக்கோங்க. அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்குதுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. சால்ட்டு சேர்த்திக்கலாம். உப்புமாவுக்கெல்லாம் வந்துங்க பொடி உப்பு தான் போடணுங்க. காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வணங்கட்டுங்க. காய் வெந்த பிறகு நாம் இந்த உரலக்க போட்டிருக்கிறேங்க நான் ரவை. அதில் நம்ம 2.5 உலக்க தண்ணி ஊற்றிக்கணுங்க. 3 கூட ஊற்றுனா நல்லது தாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுங்க. உப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணி கொதி வரணுங்க. கொதி வந்த பிறகு தான் ரவையை இதில் போட்டு நல்லா வணக்கணுங்க. ரவை வந்து நீங்கள் வறுத்து வச்சுக்கிட்டாலும் சரிங்க. அதுக்குள்ளே சட்னிக்கு தேவையானது எடுத்துடலாங்க. தேங்காய் அரை மூடி எடுத்துருக்கிறேன். பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, உப்பு எல்லாமே போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், ரவைக்கு தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ரவையை வந்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டு கலக்கி விடணுங்க. இல்லைன்னா கட்டி முட்டியுமா ஆயிருங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படி நல்லா கலக்கிட்டே வரணுங்க. நம்ம கலக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா கட்டி கட்டியே வந்துடுங்க இந்த ரவை. இது வெள்ளை ரவைன்னு சொல்லுவாங்க, பட்டன் ரவைன்னு சொல்லுவாங்க.
மஞ்சத்தூள் போட்டோம்னா இதே கிச்சடி ஆயிருங்க. அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணுங்க. இப்போ நம்ம சிம்மில் கிளறிடணுங்க. நல்லா கலக்கி விட்டுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே 10 மினிட்ஸ் அடுப்புலேயே வச்சுருங்க. ஆஃப் பண்ணிடணுங்க. அந்த சூட்லேயே இது வந்து நல்லா ரவை வந்துங்க நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எடுத்து ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு விட்டுட்டு அப்புறமா எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிடலாங்க. இல்லை அப்படியே எடுத்துகிட்டு போயும் சர்வ் பண்ணிடலாங்க. நான் வாரத்தில் ஒரு நாள் கோதுமை ரவை ஒரு நாள், இது நாங்கள் பட்டன் ரவைன்னு தான் சொல்லுவோங்க. கொத்தமல்லி தலையை தூவிக்கலாங்க. எங்கள் ஊரில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அந்த மாதிரி தான் சொல்லுவோங்க. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சாச்சுங்க. இதை தாளித்து ரெடி பண்ணியாச்சுங்க. பரிமாறிடலாங்களா? உப்புமா எடுத்து எங்கள் வீட்டுக்காருக்கு தாங்க காலையில் எப்பவுமே பேரிச்சம்பழம் 2 போட்டுருவோங்க. இல்லைன்னா ஸ்வீட் இருந்தால் ஸ்வீட் ஏதோ ஒன்றுங்க. அதோட உப்புமாவும் சட்னியை தொட்டு தொட்டு அப்படியே சாப்பிட்டோன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுங்களா? நீங்கள் ஸ்டைலாக வைக்கணுன்னா ஒரு கப்பில் நெய் கொஞ்சம் அப்படியே தடவிட்டு ஒரு கப்பில் போட்டு வச்சிங்கன்னா அழகாக வட்டமாக உழுகுங்க. பாருங்கள், சட்னி இந்த மாதிரி ஊற்றிட்டு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்களா? பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மக்களே வாங்க, எல்லோரும் எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் இதை வெள்ளை உப்புமாவும் சொல்லுவோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க.